வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New holland மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ tractor ரொட்டாவேட்டரோட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டியில் பார்த்தீங்கன்னா க்ரீப்பர் கியர் ஆப்ஷனும் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, ஐம்பது ஹெச்பி வரும். ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு மணி நேரம் ஓட்டியிருக்காங்க. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch, creeper gear ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா பேக் ரீபில்ட்டுங்க, ஃபுல் டயர் இருக்குது. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கா டயர் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட் மட்டும் இருக்குது. டிஎன் பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குங்க. ரீசெண்டாக வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பிரேக் லைனிங் அடிச்சிருக்காங்க. பிடிஓ மில்லிங் புதுசாக போட்டிருக்காங்க. புது பேட்டரி போட்டிருக்காங்க. க்ரௌன் ஆயில், கியர் ஆயில்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஆக்சில் வேலையும் பார்த்துருக்காங்க. பவர் ஸ்டேரிங் வேலையும் வந்து பார்த்துருக்காங்க. அடுத்து வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் சக்திமான் நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டாவேட்டர் சேல்ஸ்க்கு இருக்குங்க. பிளேடெலாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. இந்த ரொட்டாவேட்டரும் டிராக்டரும் பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கும் ரொட்டாவேட்டருக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா மூணு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது New holland மூவாயிரத்தி இரநூறு டேஷ் டூ டிராக்டரும் ரொட்டாவேட்டரும் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.